ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு செகண்ட் டேர்மில் அலகு ஒன்று தேசிய சின்னங்கள் சிவிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசன் இது. Book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நைன்த் ரோமன் விடையளிக்கவும் கேட்டிருக்காங்க. ஒன்று, தேசிய கொடியில் உள்ள நிறங்கள் குறிப்பன எவை அப்படின்னு கேள்வி. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி நைனில் இருக்குது. இங்கே இருக்குல்ல தேசிய கொடி, இந்த தலைப்பில் மேல் பகுதியில் உள்ள காவி நிறம் வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கிறது. கீழ்ப்பகுதியில் உள்ள பச்சை நிறம் செழுமையும் வளத்தையும் குறிக்கிறது. இடையில் உள்ள வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கிறது. நடுவில் கருநீல நிறத்தில் அமைந்துள்ள அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் குறிக்கிறது. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். ரெண்டு, தேசிய இலச்சினையின் பாகங்கள் எவை? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டியில் இருக்குது. தேசிய இலச்சினை மேல் பகுதி, அடிப்பகுதி அப்படின்னு ரெண்டு பகுதிகளுடையது. அதாவது மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டு பகுதிகள் இருக்கு இல்லையா? மேல் பகுதியில் நான்கு சிங்க உருவங்கள் இருக்குது. முன்னாடி பார்க்கும்போது நமக்கு மூணு இருக்கிற மாதிரி தான் தெரியும். பேக் சைடு ஒன்று இருக்குது. ஒன்றுக்கொன்று பின்பக்கமாக பொருந்தி இருக்குமாறு வட்ட வடிவமான பீடத்தில் அமைந்திருக்கு. நமது இலச்சினையில் மூன்று சிங்க உருவங்களை மட்டுமே காண முடியும். அடிப்பகுதியில் யானை, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆற்றல், குதிரைக்கு வேகம், காளைக்கு கடின உழைப்பு, சிங்கத்துக்கு கம்பீரம் ஆகிய உருவங்கள் அமைந்துள்ளன. இந்த உருவங்களுக்கிடையே தர்ம சக்கரம் அமைந்துள்ளது. இந்த இலச்சினை இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்புகளிலும் இந்திய நாணயங்களிலும் கடவுச்சீட்டுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். கேள்வி மூன்று, தேசிய கீதத்தின் சிறப்பு அம்சங்கள் எவை? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஒனில் இருக்குது. தேசிய கீதத்துடைய சிறப்பில் பாடும் பொழுது பின்பற்ற வேண்டியன இருக்கு இல்லையா? இதிலிருந்து இக்கீதத்தை சுமார் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாட இசைக்க வேண்டும். பாடும் பொழுது அனைவரும் எந்தவித அசைவுகளும் இன்றி நேராக நிற்க வேண்டும். பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும். இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். கேள்வி நான்கு, இந்திய நாணயத்தின் குறியீட்டின் வடிவத்தை வரைந்து வரையறுக்கவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஒனில் இருக்குது. இந்திய நாணயம் இருக்குல்ல, இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு ரூபியா என்று பெயர். அதுவே ரூபாய் என்று மருவியுள்ளது. ரூபாய்க்கான சின்னம், அந்த ருப்பீஸ்க்கான சின்னம் இது. இந்த சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைத்தது யார் அப்படின்னா தமிழகத்தைச் சேர்ந்த டி உதயகுமார். இது வரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில்.
கேள்வி ஐந்து, இந்திய இலச்சினை எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டியில் இருக்குது. இங்கே இருக்குல்ல, இந்த இலச்சினை இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்புகளிலும் இந்திய நாணயங்களிலும் கடவுச்சீட்டுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். கேள்வி ஆறு, தேசிய உறுதிமொழியை எழுதுனது யார்? தேசிய உறுதிமொழி எழுதுனது யார் அப்படின்றதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஒனில் இருக்குது. இங்கே இருக்குல்ல தேசிய உறுதிமொழி தலைப்பு, இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் நமது தேசிய உறுதிமொழி பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் என்பவர் தெலுங்கில் எழுதினார். இது வந்து ஆறுக்கான பதில். கேள்வி ஏழு, தேசிய லட்சணையில் அடிபாகத்தில் இடம்பெற்றுள்ள விலங்குகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டியில் இருக்குது. அடிப்பகுதியில் யானை ஆற்றலை குறிக்கக்கூடியது, குதிரை வேகத்தை கொடுக்கக்கூடியது, காளை கடின உழைப்பை கொடுக்கக்கூடியது, சிங்கம் கம்பீரத்தை கொடுக்கக்கூடியது ஆகிய உருவங்கள் அமைந்துள்ளன. இது வரைக்கும் கேள்வி ஏழுக்கான பதில். கேள்வி எட்டு, இயற்கை தேசிய சின்னங்கள் எவை? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி எயிட்டில் இருக்குது. இயற்கை தேசிய சின்னங்கள் தலைப்பு இருக்குல்ல, இதில் வந்து எல்லாமே வருது, தாவரங்கள் விலங்குகள் எல்லாமே இருக்குது, இயற்கை தானே. இதில் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சேற்று நீரில் வளரும் அழகான மலர். ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இது பொறுமையின் சின்னமாகும், மருத்துவ குணம் கொண்டது. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மயிலுக்கு இந்தியாவை தாயமாக கொண்டது, தோசை தோசை தோகையை கொண்ட பறவை மயில். அதே புலிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொடுத்துருக்காங்க. பூனை இனத்தின் மிகப்பெரியது, உலகின் மொத்த புலிகளுடைய எண்ணிக்கை இந்தியாவில் எழுபது சதவீதம் கொண்டிருக்கு. அடுத்து கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டில் இது வற்றாத ஆறு, வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் இவ்வாற்றங்கரையில் தோன்றி செழித்தோங்கியது. அதே யானை ரெண்டாயிரத்தி பத்தில் ஏசியாவை தாயமாக கொண்டது, தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வாழும் ஆற்றில் சூழல் அமைவில் நிலையை உணர்த்தும் விதமாக செயல்படுகிறது. அருகி வரும் உயிரினமாக உள்ளது. லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இது ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிஸ் மற்றும் பாக்டீரியாக்களுடைய குழுவின் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வைட்டமின் ஏ, சி, டிஐ அதிக அளவில் கொண்டது, பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கக்கூடியது. ராஜநாகம் ஹெவிகா ஹானா உலகின் விஷத்தன்மை கொண்ட மிக நீளமான பாம்பு இது. இதை இந்தியாவின் மழைக்காடு மழைக்காடு மழைக்காடுகள் மற்றும் சமவெளிகளில் வாழுது ராஜநாகம். இது வந்து கேள்வி எட்டுக்கான பதில்.
கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வித்தின் ப்ராக்கெட்டில் இருக்குல்ல, அது வந்து கவர்மெண்ட்டை எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மயில்கள் சரணாலயம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்கல்ல, பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் இருக்குது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலி மலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இது வரைக்கும் கேள்வி ஒன்பதுக்கான பதில். ஒன்பது கேள்விகள் மட்டும்தான் இருக்குது.